ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் Shutterstock earning details பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். முதல்ல நம்மளுடைய லாஸ்ட் மந்தோடைய பெஸ்ட் சேல்ஸை பார்த்தலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய பெஸ்ட் சேல்ஸாக இருந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் மாலோட இன்டீரியரில் எடுத்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ கிளிப்பு தான் நம்மளுடைய லாஸ்ட் மந்தோட பெஸ்ட் சேல்ஸ். இந்த வீடியோ கிளிப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் ஒரு சிக்ஸ்டீன் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், இது ஆக்சுவலாக வேலண்டைன்ஸ் டேக்காக எடுத்த ஒரு கிளிப்பு. இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு த்ரீ டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு ஃபிஃப்டி சென்ட்ஸுக்கு வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. அடுத்து இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், நமக்கு வந்து சேம் வந்து ஒரு ஃபிஃப்டி சென்ட்ஸுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. அடுத்து இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் ப்ரைஸ் தான், ஃபிஃப்டி சென்ட்ஸுக்கு தான் சேல்ஸ் ஆகிருக்கு. அடுத்து இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், வழக்கம் போல் Shutterstockல வந்து நம்மளோட லோவஸ்ட் ப்ரைஸுக்கு சேல்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வழக்கம் போல் அவங்க என்ன ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும், அந்த ப்ரைஸுக்கு தான் இதுவும் சேல்ஸ் ஆகிருக்கு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா அதேமாரி தான் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் இந்த கிளிப்பும் நமக்கு வந்து லாஸ்ட் மந்த் சேல்ஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் மந்த் நம்மளுடைய டோட்டல் வீடியோ சேல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டாலர்ஸ் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்து நம்மளுடைய ஸ்டாக் ஃபோட்டோஸ் என்னென்ன ஃபோட்டோஸ் சேல்ஸ் ஆச்சுங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்தரலாம். டோட்டலாக நம்ம வந்து லாஸ்ட் மந்த்து Shutterstockல ஸ்டாக் ஃபோட்டோஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டென் டாலர்ஸ் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய லாஸ்ட் மந்த்து Shutterstock earnings எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தேர்ட்டி டாலர்ஸ் வந்து நம்ம லாஸ்ட் மந்த் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இது போல் அடாப் ஸ்டாக்கில் நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், லாஸ்ட் மந்த் நம்மளுடைய இன்கம் எவ்வளோ, என்னென்ன சேல்ஸ் ஆச்சுங்கிற எல்லா டீட்டெயிலும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது இன்கம் டீட்டெயில்ஸ் பற்றி தெரியணும் அப்படின்னா நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய ஏர்னிங்ஸ் நீங்கள் லாஸ்ட் மந்த் எவ்வளோ ஏர்ன் பண்ணீங்க Shutterstockல அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதிகபட்சம் உங்களோட highest and lowest sales income எவ்வளோங்கிறதையும் mention பண்ணுங்கள்.